செல்ல குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை அடைய போகின்ற நேரத்தில் நீ விரும்பிய வாழ்க்கையை இப்போது அடைவதற்கு இவர் என்னிடம் வைத்த வேண்டுதல் தான் முக்கியமான காரணம். இன்னொருவர் வேண்டுதல் வைத்து உன் வாழ்க்கையை நீ பெறப்போகிறாய் என்றால், என் பிள்ளையே, உனக்கான வேண்டுதல் வைத்து அவரை நீ யாரென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நான் யாரென்று சொன்னால் நிச்சயமாக என் பிள்ளை நீ உன் கண்கள் கலங்கிதான் போய்விடுவாய். ஏனென்றால் நீ இந்த விஷயங்கள் வாழ்க்கையில் அடைய வேண்டும் என்று சொன்னவுடன் முதலில் உனக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒருவர்தான் இப்போ நீ இந்த வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று நீ நினைக்கும் போது என்னிடத்தில் வேண்டுதலை வைக்கின்றார். இது சற்று விதிசரமான ஒரு விஷயம் அல்லவா? உன்னிடத்தில் அதை வேண்டுமென்று மறுப்பதும் இந்த தாயானவள் வராகியானவள் வந்து அதை உனக்கு செய்து கொடுக்க சொல்வதுமாகத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதனால் அவர்களுக்குள் இத்தனை போராட்டம்? எதனால் நீ நினைத்த வாழ்க்கையை அடையக்கூடாது என்று உன்னிடத்தில் சொல்கிறார்கள்? என்னிடத்தில் வைத்து எதற்காக உனக்கு அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று அம்மா உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ இத்தனையும் என்னவென்று கேட்டு சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் சில காலமாக சற்று விரிசரமாக சந்தித்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாம், என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களை பெற வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த விஷயங்களை உன்னால் அடைய முடியாது. எத்தனை எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை உன்னால் இந்த வாழ்க்கையில் எதையாவது ஒன்றினை சாதிக்க வேண்டும் என்று நீ போராடிய என் குழந்தை அல்லவா? போராட்டங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு தெரிகின்றதோ இல்லையோ, உன்னோடு இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னுடைய உழைப்பு என்னவென்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னோடு உடன் பிறந்த உறவுகளால் மட்டும்தான் என் பிள்ளை நீ உன்னை பெற்றவர்கள், உன்னுடைய நண்பர்கள் உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவர்கள் என்று எல்லோருக்குமே உன்னுடைய உழைப்பு எத்தனை பெரியது என்பது நன்றாக தெரியும். அதனால் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை என் பிள்ளை நீ உனக்கு கொடுக்க நினைப்பது யார் என்பதையும் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு உன்னுடைய கஷ்டங்கள் இத்தனை காலமும் நீ இதற்காகப்பட்ட அவமானங்கள் என்று எல்லாமே ஒரு நாள் உனக்கு அதை கொடுக்கும் என்று நம்பிதான் நீ மேலும் மேலும் அந்த விஷயத்தை பெறுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும்போது அது நிச்சயமாக உனக்கு கிடைக்காமல் ஒருபோதும் உன்னை விட்டு என்றும் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் போகாது.
பல நல்ல மாற்றங்கள் வந்தே தீரும் உன் வாழ்க்கையில். உன்னுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் இந்த தாயிடம் உனக்கு பரிசு கிடைக்கத்தான் வேண்டும். இதுவெல்லாம் நடக்க வேண்டிய கால நேரம் இப்போது வந்துவிட்டது. இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கிறேன் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ முறை நான் உன்னை தேடி வரும் போதெல்லாம் என் பிள்ளை நீ என்னை கண்டும் காணாமல் விட்டு இருக்கின்றாய். அம்மா எங்கே தரப்போகிறாள் என்று எளிதாக நினைத்திருக்கின்றாய். ஆனால் என் பிள்ளை, இப்போது உனக்காக ஒருவர் வைத்திருக்கின்ற வேண்டுதலை நான் உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க போகிறேன். என் பிள்ளையே, உன்னோடு இருக்கின்றவர்களுக்கு உன்னுடைய நிலை என்னவென்பதையும் நன்றாக தெரியும். நீ அடைய நினைக்கின்ற விஷயம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் முக்கியமானது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால் அது உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்றுதான் எல்லோருமே எண்ணுகின்றார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு தரவினைக்கின்ற எல்லாமே உனக்கான மகிழ்ச்சியை சார்ந்தது. அப்படி இருக்கும்போது நீ ஆசைப்பட்ட விஷயம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் உன் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வரக்கூடியவர்கள். எந்த நேரத்திலும் உன்னை கைவிட நினைக்க மாட்டார்கள். அது யார் அம்மா என்று சொல், வாழ்க்கையில் எனக்கு வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள் என்று எனக்காக ஒரு வேண்டுதல் ஒருவர் வைத்திருக்கிறார் என்றால் என் பிள்ளை நீ நிச்சயமாக எனக்கு மிகவும் நெருக்கமானவராக மட்டும்தான் இருக்க முடியும் என் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நீ நினைப்பது உண்மைதான். மிகவும் நெருக்கமானவர் மட்டும்தான். அதிலும் குறிப்பாக உன்னுடைய உயிருக்கு உயிரான ஒரு உறவு. என் பிள்ளையே, இந்த உறவு உன்னை பற்றி எப்போதும் உன்னிடத்தில் பேசும்போது எந்த விதமான நல்ல எண்ணங்களையும் கொண்டு பேசியதாக தோன்றும். உனக்கு அவர்களின் வார்த்தைகள் உன்னை எப்போதும் காயப்படுத்தி கொண்டே இருக்கும். என்ன வேண்டும் என்று சொன்னாலும் அது உனக்கு கிடைக்காது என்பதுதான் அங்கிருந்து பதிலாக இருக்கும். அப்படிதான் இப்போதும் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையை நீ அடைவதற்கான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கும் போது அவர்களிடம் போய் கேட்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டாம் என்று எளிதாக சொல்லிவிட்டார்கள்.
ஆனால் அதன் பிறகுதான் அவர்கள் சற்று சிந்தித்து பார்த்தார்கள். எத்தனை பெரிய தவறு செய்தோ, எதற்காக இருந்தோ, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அந்த வாழ்க்கையில் சந்தோஷங்கள் மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும் என்று நினைத்து தெய்வத்தின் முன்னால் வந்து நின்று இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்து விடுங்கள் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். அவர் கேட்கும் போதே கண்கள் முழுமையாக கலங்கி நின்றது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ உனக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்று அவர் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது மட்டுமல்ல, அதற்கு கைமாறாகத்தான் என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன் என்று என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் உண்மை என்னவென்றால் உன்னுடைய சந்தோஷத்தில்தான் அவருடைய எதிர்காலமே நிரம்பி இருக்கின்றது. அதனால் உன்னுடைய வேதனைகள் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் எடுத்த முயற்சியினால் மட்டும்தான் நீ இந்த ஒரு விஷயத்தை அடைய நினைக்கும் போது அவர்கள் உனக்கு எதிராக பேசிவிட்டார்கள். என் தங்கமே, இப்போது அவர்கள் என்னிடத்தில் வந்து கண்ணீர் மல்க வைத்த வேண்டுதலின் பலனாகத்தான் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அப்பேற்பட்ட அந்த ஒருவர் யாராக இருக்க முடியும் என்று என் பிள்ளை யாரும் இல்லை, அது உன்னுடைய தந்தை, உன்னுடைய அப்பாதான். இதுபோல் மூன்று வேண்டுதலை எல்லாம் என் முன்னால் வைத்து கொண்டிருக்கின்றார். வாய்விட்டு வெளிப்படையாக அவர் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பினை அவர்களால் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அதற்காக உன் மீது அன்பு இல்லை என்று ஒருபோதும் நீ எண்ணிவிடக்கூடாது. நீ எப்போதும் அவர்கள் உன் மீது கோபப்படுத்துவதை மட்டும் பார்த்திருக்கின்றாய். ஆனால் உண்மையிலே என் பிள்ளை அன்பு என்றால் என்னவென்று அவர் மனதிற்குள் தான் தெரியும். உன் மீது அத்தனை அன்பு கொண்டு இருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த பதிவினை கேட்கின்ற என் குழந்தைகள் யாருக்கெனும் தந்தை என்ற ஒன்று அன்பு உண்மையாக தற்போது இல்லை என்றால் என் பிள்ளை நீ கவலைப்படாதே. உனக்காக உன் தந்தையாக உன்னை வழிநடத்த உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடுவாதே. எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இரு இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர்களுடைய அன்பு என்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். இவர் போல அன்பினை வெளிப்படையாக காட்ட வேண்டிய தெரியாதவர்களுக்கு நிச்சயமாக இருக்கின்றவர்களின் அன்பை வெளிப்படுத்த தெரியாது.
ஆனால் ஆழமான அன்பு உன் மீது அதிகமாக கொட்டி கிடக்கின்றது. இனிமேலாவது இவர்கள் தவறாக புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை பெறுவதற்காக மட்டுமே பல முயற்சிகளை செய்கின்ற இவருக்கு எப்போதும் நீ நன்றியுள்ள பிள்ளையாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் இவர்களின் மனதினை காயப்படுத்தி விடக்கூடாது. அடுத்தவர்கள் உன்னை கை நீட்டி பேசுகின்ற நிலைக்கு ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதனால் அவர்களின் மனதுதான் பாதிக்கப்படும் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு.